தமிழராய் பிறந்த தமிழ் மொழியை நேசிக்கிற ஒவ்வொரு தமிழரும் வாழ்க்கையில ஒரு முறையாச்சு இந்த இடத்த வந்து பார்க்கணுங்க. கபிலர் குன்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட சங்க இலக்கியங்கள்ல அதிகமான பாடல்களை பாடினவர் தாங்க இந்த கபிலர். அதுவும் குறிஞ்சி திணையை பத்தியும் குறிஞ்சி திணையில பூக்கிற பூக்களை பத்தியும் ஏகப்பட்ட பாடல்களை பாடியிருக்காருங்க. இப்படி தமிழ் மொழிக்கு பல செழுமைகளை சேர்த்த கபிலர் உண்ணாநோன்பு இருந்து உயிர் துறந்த இருந்தாங்க இந்த கபிலர் குன்று. அதற்கான காரணம் அவருடைய நண்பரான கடையெழு வள்ளல்கள்ல ஒருவரான பாரியில இருந்து ஆரம்பிக்குதுங்க. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி கடையெழு வள்ளல்கள மிக முக்கியமானவர். வாரி வாரி வழங்குற ஈகை குணத்தால பெரும் புகழ பெற்றவர். அந்த பெரும்புகழ் அந்த காலகட்டத்தில் பேரரசா இருந்த மூவேந்தருக்கும் பெரிய எரிச்சலை கொடுத்திருக்கு. மூவேந்தர்களும் ஒன்றிணைந்து பாரி மீது போர் எடுத்து பாரியை கொன்றிருக்காங்க. பாரி இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய மகள்களான அங்கவை, சங்கவை இருவரும் பாத்தீங்கன்னா வந்து ஆதரவற்று நின்று இருக்காங்க. பாரியுடைய உயிர் நண்பரான கபிலர் பாரியுடைய மகளை அழைச்சிட்டு வந்து திருக்கோவில ஆட்சி செஞ்ச மலையமானோட உதவியோட திருமணம் முடிச்சு வச்சுட்டு தான் நண்பன் இல்லாத இந்த உலகத்துல தானும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குன்றின் மீது வடக்கு நோக்கி அமர்ந்து உண்ணாநோன்பு இருந்து உயிர் துறந்திருக்காரு. ரெண்டு உயிர் நண்பர்களுடைய நட்புக்கு எடுத்துக்காட்டாகவும் தமிழ் மொழியோடைய செழுமைக்கு சான்றாகவும் இருக்க இந்த கபிலர் குன்றை வாழ்க்கையில ஒரு முறையாச்சு தமிழர்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இந்த கபிலர் குன்று விழுப்புரம் பக்கத்துல திருக்கோயிலூர் அப்படின்ற ஒரு ஊர்ல தென்பெண்ணையாத்துக்கு நடுவுல தாங்க இருக்கு.